chennaichepauk மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்தியா தென்னாப்பிரிக்கா மகளிர் டெஸ்ட் போட்டிக்கு அனுமதி இலவசம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி ஒருநாள் தொடரை இழந்தது. அடுத்து ஒரு டெஸ்ட் மற்றும் மூன்று போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் தொடரில் விளையாட உள்ளது. இதில் டெஸ்ட் போட்டி வரும் இருபத்தி எட்டு முதல் ஜூலை ஒன்றாம் தேதி வரை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. அந்த வகையில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான மகளிர் டெஸ்ட் போட்டியை பார்க்க ரசிகர்களுக்கு அனுமதி இலவசம் என தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் அறிவித்துள்ளது. மேலும் ஜூலை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய தேதிகளில் நடைபெறும் இருபது ஓவர் போட்டிக்கான டிக்கெட்டுகளை வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இணையத்தில் பெறலாம் எனவும் ஒரு டிக்கெட் விலை நூற்றி ஐம்பது ரூபாய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.